அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சில பள்ளிவாசல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து தொப்பி அணிந்து தொழுவதற்காக வேண்டி அங்கே ஒரு கூடையில் நிறைய தொப்பியை போட்டு வச்சுருப்பாங்க. பார்த்தா அந்த தொப்பியில் நிறைய அழுக்கு இருக்கும். சில தொப்பி ஓலையினால் பின்னப்பட்டிருக்கும், சில தொப்பி துணி தொப்பியாக கூட இருக்கலாம், பல தொப்பிகள் பிளாஸ்டிக்னாலான அந்த தொப்பியாக இருக்கும். இதெல்லாம் என்னன்னு சொன்னால் அது பல தலைகளை கண்ட தொப்பி. எனவே அதனால் அழுக்கு, எண்ணெய் இதெல்லாம் படிஞ்சு ஒரு மாதிரியாக கெட்ட வாடை ஸ்மெல் வரும். அது நல்லோர்களே, ஒரு பெரிய திருமணத்திற்கோ அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கோ அல்லது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கோ நீங்கள் போகும்போது அந்த மாதிரி அழுக்கான ஒரு உடையை எடுத்து நாம் உடுத்தி செல்வோமா? எப்படி போவோம்? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போவோம், எவ்வளோ அழகான உடை அணிவோம். அதைவிட மேலாக ரப்பை சந்திக்க வரும்பொழுது தலையை மறைப்பதற்காக உள்ள அந்த தொப்பி, ஒரு தொப்பி 100 ரூபா இருக்கும். அதை வாங்கிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை வந்துடுது நமக்கு? பள்ளிவாசலில் உள்ள தொப்பியை வச்சு போடுறாங்க. ஹே, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்படி அழுக்கடைந்த தொப்பிகளை நாம் அணியக்கூடாது. அழுக்கான தொப்பி, அதிலிருந்து ஸ்மெல்லு வரும், மக்ரூஹு. இதுக்கு நீங்கள் வெறுந்தலையோடு தொழுதுட்டு போயிடலாம். அதே நேரத்தில் தொப்பி அணிவது நபி வழியாக இருக்கும் காரணத்தால் நம்ம வீட்டிலிருந்து வரும்போதே நம்முடைய தொப்பி அணிந்து வருவது ரொம்ப நல்லது. எனவே இதுபோல் உள்ளதை தவிர்க்கணும். இன்னும் சில பள்ளிவாசல்களில் என்னன்னு சொன்னால், ஒது செய்து வருபவர்கள் தங்களுடைய முகத்தை துடைப்பதற்காக வேண்டி ஒரு துண்டு ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க. அதில் ஒருவர் ஒது செஞ்சுட்டு ஈர முகத்தோடு வருவார், அதை தொடச்சிட்டு போயிடுவார். இன்னொருவர் பின்னால் வருவார், அதே இடத்துல தொடப்பார். இன்னொருவர் வருவார், அதே துண்டில் தொடப்பார். சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், மூக்குக்குள்ளே அந்த துண்டை சேர்த்து விட்டு தொடச்சிட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறது. இதுவெல்லாம் சரி அல்ல, இது நல்ல பழக்கம் அல்ல, அப்புறப்படுத்த வேண்டும் அங்கிருந்து. இப்போ என்ன செய்யணும்? நாம் ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கணும். இல்லைன்னா வீட்டிலேருந்து வரும்போது ஒது செஞ்சுட்டு வர்றதுதான் ரொம்ப நல்லது. சிலதால சொன்னாங்க, யார் வீட்டிலேருந்து ஒது செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு நடந்து வர்றாரோ ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை வழங்கப்படுகிறது என்றார்கள். எனவே இதுவெல்லாம் சுத்தம் சம்பந்தப்பட்டது, இதை கவனிக்க வேண்டும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.